நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள் விதைப்பு விவசாயிகள் உணர்த்தும் பணி மற்றும் உப்பளப்பணி செங்கல் சூளை பணி ஆகியவற்றிற்கான வானிலை முன்னறிவிப்பு அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் ஐந்து புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு முதலிலே அறுவடை மற்றும் விதைப்பு உலர்த்தும் விவசாயிகளுக்கு ஏற்கனவே கோடையில் நல்ல மழைப்படிவை கொடுத்து பல்வேறு விவசாயிகளில் விவசாயிகளோட விளை நிலத்தில் அதாவது குறிப்பாக நெற்கதிர் மற்றும் எள் போன்ற தானியங்கள் பாதிப்படைந்தது நெற்கதிர்லாம் முதிராத நிலையில் பச்சையாக இருக்கும் கதிர்கள் எல்லாம் தரையில் விட்டது கடந்த கோடை மழையில் தென்மேற்கு பருவமழை கடந்த சில நாட்களாக பெய்தது கூட முதிராத நெல் தானியங்களை கூட அது தரையோடு படுக்க வைத்து விட்டது ஆகையினால் அவர்கள் தொடர்ந்து இந்த வானிலை வந்து தொடர்ந்து அவர்களுக்கு அச்ச உணர்வையே ஏற்படுத்துகிறது ஆகவே இந்த நிலையில் இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலை வந்து வரக்கூடிய எட்டாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும் அதாவது பரவலான மழை பொழிவையும் தமிழ்நாடு முழுவதும் கொடுத்து விடாது அதே நேரத்தில் ஒதுக்கி ஒதுக்கி அந்த மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் சற்று கனமழை மிதமான மழை என்று கொடுத்து கொண்டிருக்கோம் பெரும்பாலான பகுதிகளை ஒதுக்கி கொண்டிருக்கோம் திடீர் திடீரென்று ஒரு இடத்துல மழைப்பொடிவை கொடுக்கும் பெரும்பாலும் மழை பொழிவை கொடுப்பது போன்ற வானிலையையே தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கும் வியர்வையும் புழுக்கமும் இருந்து கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி அவ்வப்பொழுது இடம்பெயர்ந்தும் இருந்தும் வளிமண்டலத்தில் காற்று குவிக்கும் இடத்தை மாற்றி அமைத்து கொண்டும் அடுக்கில ஒவ்வொரு மண் ஒவ்வொரு மீட்டர் உயரத்திற்கும் வெவ்வேறு விதமான வேகமும் திசையும் வானிலை அமைப்பையும் கொடுத்து கொண்டிருக்கிற காரணத்தினால் மழை பொழிவு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தொடர்ந்து நீடிப்பதும் இல்லை தொடர்ந்து பெய்யும் என்று ஒரு இடத்துல பெய்யும் என்று ஒரு இடத்துல அமை பெய்யும் அமைப்பையும் ஒரு இடத்துல ஏற்படுத்துவதில்லை விலகியும் போவதில்லை மாறி மாறி ஒரு மா ஒவ்வொரு மாவட்டத்தின் ஒரு குறிப்பிட்ட இடங்களிலே மழை பொழிவு இடம் மாறி மாறி அமையும் ஏற்ற இறக்கத்துடன் மழை பொழிவு இருக்கும் ஆக அறுவடை விவசாயிகள் உலர்த்தும் பணி விவசாயிகள் அச்சப்பட தேவையில்லை கர்நாடகா ஆந்திர எல்லையோர பகுதிகளில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே கொஞ்சம் கனமழை பொழிவு இருக்கும் கேரள எல்லையோரத்தில் மலைப்பகுதிகளில் நல்ல மழை இருக்கும் உள்பகுதிகளில் ஆங்காங்கே மழை இருக்கும் டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும் வட உள் மாவட்டங்களில் கொஞ்சம் பரவலான மழை இருக்கும் கர்நாடகா ஆந்திர எல்லையோரத்தில் கூடுதல் பரப்பிலே மழை இருக்கும் பெரும்பாலும் மழை மதிய மாலை இரவு நேரங்களில் இருக்கும் சில இடங்களில் அதிகாலையில் இருக்கும் கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகாலையில் இருக்கும் மதிய மாலை இரவு நேர மழைப்பொடிவாக இருக்கும் எட்டாம் தேதி வரை இந்த மழைப்படிப்பு இருக்கும் ஒன்பதாம் தேதி தீவிரம் குறைந்து ஒரு சில இடங்களில் இருக்குமே தவிர எட்டாம் தேதிக்கு பிறகு தீவிரம் குறைந்து ஒன்பதாம் தேதி லேசாக கொடுத்து விலகி பத்தாம் தேதியிலிருந்து அந்த நிகழ்வானது ஒன்பதாம் தேதியே அது விலகிய பிறகு விலகி நின்று லேசான மழைப்படிப்பை ஒன்பதாம் தேதி கொடுத்துவிட்டு அந்த விலகிய அமைப்பானது கர்நாடகா கரையோரம் முதல் குஜராத் கரையோரம் வரைக்கும் மும்பை மற்றும் கோவாவை மையமாக வைத்து பானாஜி மற்றும் மும்பையை மையமாக வைத்து மகாராஷ்டிரா கோவாவிற்கு பாதிக்கும் மழைப்பிடிவை போக்குவரத்தை பாதிக்கும் மழைப்பிடிவை மும்பைக்கு கொடுத்து அப்படியே விலக இருக்கிறது ஆக எட்டாம் தேதி கொஞ்சத்துக்கு எட்டாம்தேதி வரை கொஞ்சம் தீவிர மழைப்பொழிவாக ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவாகவும் ஒன்பதாம் தேதி குறைந்த பரப்பில் மழைப்பிடிவை கொடுத்து ஒன்பதாம் தேதி விலகுவது மீண்டும் பதினைந்தாம் தேதி வரைக்கும் பெரிய பரப்பில் மழை இல்லாமல் ஓரிடங்களில் மட்டும் ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை கொடுத்து கொண்டிருக்கோம் பெரும்பாலும் ஒரு இரு இடங்களில் மட்டும்தான் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பதினைந்தாம் தேதி வரை மழை இருக்கும் ஆனால் ஒன்பதாம் தேதி வரை மழை இருக்கும் எட்டாம் தேதி வரை கொஞ்சம் பரவலாக இருக்கும் ஒதுக்குதலும் நிறைய இடங்களில் இருக்கும் மழைப்பொழிவும் இருக்கும் அருகருகே மழைப்பொழிவில் மாறுபாடு இருக்கும் குழப்பமான வானிலை அனைத்து மாவட்டங்களுக்கு இருக்கும் கணவாய் பகுதி காற்றுப் பகுதிகளை பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவு மிரட்டிக்கொண்டே இருக்கும் ஆனால் ஒரு சில இடங்களில் தூரல் நினைக்கும் மழைகள் இருக்கும் கர்நாடகா ஆந்திர எல்லை ஒரு பகுதிகளில் மட்டும் நல்ல மழைப்பொழிவு இருக்கும் வட மாவட்டங்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி ஆகையின் காரணமாக வானிலையை கண்டு மிரட்டும் வானிலையை கண்டு அறுவடை விவசாயிகள் அச்சப்பட தேவையில்லை நீங்கள் தொடர்ந்து அறுவடையை செய்து கொண்டிருக்கலாம் உலர்த்தும் பணியை வாய்ப்பு கிடைக்கும்போது செய்யலாம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு முழுமையான இடைவெளி உங்களுக்கு ஒரு ஒரு வாரத்திற்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது ஒரு ஐந்து நாட்களுக்காவது ஆறு நாட்களாவது தமிழ்நாட்டிற்கு ஒரு இடைவெளி கிடைக்கும் அந்த இடைவெளியை பயன்படுத்தி நீங்கள் அறுவடை செய்யலாம் உலர்த்தலாம் விதைக்கலாம் இந்த பணியெல்லாம் செய்யலாம் இந்த தேதி வரை உங்களுக்கு அச்சமூட்டும் வானிலையும் குழப்பமான வானிலையும் கொடுத்து கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த மேகமூட்டம் கடுமையான ஒரு மழை பிடிப்பை கொடுக்குது போன்ற இருந்தாலும் அருகருகே கொடுத்து ஒதுக்கி மிரட்டி சென்று கொண்டே இருக்கும் என்று இந்த வானிலை அமைப்பை சொல்ல முடியும் ஆனால் ஒரு சில இடங்களில் கனமழைப்படிப்பை கொடுக்கும் நேற்றைக்கு சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்லையும் சென்னையிலையும் திருவள்ளூர்லேயும் சில இடங்களில் கனமழைப்படிப்பையும் ஆறு சென்டிமீட்டர் வரைக்கும் கூட சில இடங்களில் மழைப்பிடிவு கொடுத்துருக்கிறது திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டையிலையும் எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் சில இடங்களில் படிவு பத்து சென்டிமீட்டர் கூட சில இடங்களில் கொடுத்துருக்கலாம் ஆந்திர எல்லையோர பகுதிகளில் திருப்பதி வரைக்கும் கொடுத்துருக்கிறது சித்தூர் குப்பம் மற்றும் அப்படி கோலார்த்தங்கவயில் வரைக்கும் கொடுத்துருக்கிறது இப்படி மழைப்பொடிவு இந்த கர்நாடகா கேரளா சரி கர்நாடகா ஆந்திர எல்லோர பகுதிகளில் கொஞ்சம் கூடுதலாகவும் வடவுள் மாவட்டங்களில் சற்று குறைவாக பிற மாவட்டங்களில் ஒப்பிடும் பொழுது வடகட வட உள் மாவட்டங்களில் நல்ல மழைப்பொடிவையும் கேரளாவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆங்காங்கே மழைப்பிடிவையும் கொடுத்து விவசாயிகளுக்கு அறுவடை விவசாயிகளுக்கு அச்சத்தை கொடுத்து கொண்டு உலர்த்து விவசாயிகளுக்கு உலர்த்த முடியாத ஒரு குழப்பமான வானிலையை கொடுத்து கொண்டிருக்கும் இவையெல்லாம் எட்டாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் தேதியிலேருந்து விளையிடும் ஒரு ஐந்து நாட்களுக்கு நல்ல வெயில் கிடைக்கும் வெயில்னா இல்லை ஒரு இதமான வானிலையும் மேற்கு காற்றோட மேற்கு காற்று இருக்கும் மேற்கு காற்றுனா வழக்கமாக இந்த ஆடி மாதம் வீதக்குள் வீசக்கூடிய கேரள பகுதியிலிருந்து வரக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று இருக்கும் ஆகவே இது இருந்து கொண்டிருக்கும் எட்டாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆகவே இந்த ஐந்து நாட்களுக்கு ஒரு குழப்பமான வானிலை இருக்கும் நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு அச்சப்படாமல் அறுவடையை தொடர்ந்து செய்து கொண்டு உலர்த்தும் பணியும் இடைவெளி கிடைக்கும் நேரத்தில் உலர்த்தி கொண்டு மழை வரும் இருக்கும் மழை வரும் என்பதை முன்னெச்சரிக்கையுடன் மூடி பாதுகாத்து கொண்டு இருக்க வேண்டும் இதுதான் அடுத்தபடியாக உப்பளப்படிகளை பொறுத்த வரைக்கும் இதே தான் உப்பளப்படிகளுக்கு பெரிய அளவில் மழை பெய்து உப்பளத்தை பாதித்தும் விடாது அதே நேரத்தில் ஒரு தெளிவான மானத்தை கொடுத்து உங்களுக்கு உப்பு உற்பத்தியை பெருக்கியும் விடாது குழப்பமான வானிலை நேற்றைக்கு கூட வேதாரண்யம் பகுதிகளில் திடீரென்று ஒரு மழைப்பொடிவு வந்திருக்கும் கடினல் வயல் மற்றும் கோடி ஏக்கரை இடைப்பட்ட பகுதியில் ஒரு மழைப்பொடிவை கொடுத்துருக்கும் அதே போல் தான் ஒரு மழைப்பொடிவை கொடுக்கும் ஆனால் அந்த மழைப்பொடிவு பெரிய அளவிலே ஒரு பாதிக்க மழை பொழிவாக இருக்காது அதே நேரத்தில் மழை இல்லாத வானிலையும் கொடுத்து விடாது குழப்பமான வானிலையை கொடுக்கும் உப்பு உற்பத்திக்கு ஒரு ஒரு பிரைட்டான வெயிலை கொடுக்காமல் ஒரு மங் ஒரு மந்தமான வானிலையை கொடுத்து கொண்டிருக்கோம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஒரு நான்கைந்து நாட்களுக்கு ஒரு நல்ல இடைவெளி கிடைக்கும் அதில் உப்பு உற்பத்தி செய்யலாம் அது அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய பணியை திட்டமிட்டு கொள்ளணும் உப்பளங்களை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த இந்த அக்டோபர் வரைக்கும் அதாவது வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை காலம் ஒரு மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையும் அவ்வப்பொழுது மழை ஏற்படுத்தக்கூடிய வானிலையும் மாதத்துக்கு இரண்டு சுற்று மழைப்பொழிவை கொடுக்கும் ஒரு வானிலையையும் குறைந்தபட்சம் வாரத்துக்கு ஒரு பதினைந்து நாள் குழப்பமான மழை வானிலையும் பதினைந்து நாள் ஒரு ஒரு மாறி மாறி இடைவெளி கிடைக்கக்கூடிய நாட்களாகத்தான் இருக்கும் அதையினால் உப்பு உற்பத்தியும் செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும் இடையிடையே மழை குறுக்கீடும் இருக்கும் ஒரு மாதம் முழுவதும் ஒரு தெளிவான மானத்தை கொடுத்து முழுமையான உப்பு உற்பத்தி செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையாது ஆக எந்த நேரமும் மூடி பாதுகாக்கும் நம்ம ஏற்ப அமைப்புகளை ஏற்படுத்தி கொண்டு உப்பு உற்பத்தியை நாம் செய்து கொண்டிருக்க வேண்டும் அப்படித்தான் இந்த ஆண்டு இந்த தென்மேற்கு பருவமழை காலத்தில் அக்டோபர் வரைக்கும் இருக்கும் அதற்கு பிறகு வடகிழக்கு பருவமழை நம்ம மூட வேண்டிதான் அது என்ன மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழையில் நிறைய இருக்கிறது தென்மேற்கு பருவமழையிலையும் இருக்கிறது ஆனால் இட மழையும் இருக்கும் வெயிலும் இருக்கும் கலந்த வானிலையாக இருக்கும் எந்த நேரத்திலும் மழை வரலாம் அப்படிப்பட்ட வானிலையில் நம்ம மூடி பாதுகாக்க எந்த நேரத்திலும் நம்ம தயாராக இருக்க வேண்டும் அப்படித்தான் இருக்கும் நிம்மதியாக ஒரு ரெண்டு மூன்று மாதங்களுக்கு உங்களுக்கு உப்பு உற்பத்தியை மட்டும் செய்யலாம் என்றால் அது மாதிரி இருக்காது வானிலை காற்று சுழற்சிகள் இடையூறுகள் கொடுக்கும் அடுத்தபடியாக செங்கல் சூளை பணிக்கு தான் இதே போல தான் ஒன்பதாம் தேதிக்குள் நீங்கள் செங்கல் சூளை பணியை நீங்கள் தீ இடலாம் ஆனால் எல்லா இடங்களுக்கும் மழை இருக்கும்னு சொல்ல முடியாது அதே நேரத்தில் பெய்யாது என்றும் சொல்ல முடியாது இதனை கருத்தில் கொண்டு வரக்கூடிய நாட்களில் மழை இருக்கிறது என்பதையும் நினைவில் கொண்டு ஒன்பதாம் தேதிக்கு பிறகு நீங்கள் செங்கல் சூலைக்கு தீயிடலாம் அந்த ஒரு ஐந்து நாட்களுக்கு நீங்கள் செங்கல் கட் பண்ணுற வேலையை பண்ணலாம் ஆனால் இந்த குழப்பமான வானிலை எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கும் என்பதனால் திடீரென்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லாத இல்லை என்றால் உங்களுக்கே அந்த செங்கல் சூலை பகுதிகளில் மழைப்பிடிப்பு ஒன்பதாம் தேதிக்குள் கொடுக்கலாம் ஆகையினால் ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் மழை இருக்காது என்பதை நாம் சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை உங்களுக்கு செங்கல் சூலை தீயிட வேண்டுமென்றால் ஒன்பதாம் தேதியிலிருந்து அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் எட்டாம் தேதி வரை கண்டிப்பாக மழை இருக்கும் இருபத்தி நான்கு மணி நேரம் தெளிவான வானம் உங்களுக்கு கொடுக்கும் என்பதையும் இருபத்தி நான்கு மணி நேரம் வாய்ப்பு முழு வாய்ப்பு வழங்கும் என்பதையும் உறுதிபட சொல்ல முடியாது போல் பொதுப்பணிகளுக்கு இதே தான் ஒன்பதாம் தேதி வரை மழை இருக்கிறது பெய்யும் என்றும் ஒரு இடத்துல சொல்ல முடியாது பெய்யாது என்றும் சொல்ல முடியாது ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பை தான் ஏற்படுத்தும் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு வானிலை தெளிவடையும் ஒரு ஐந்து நாட்களுக்கு அதற்கு பிறகு அடுத்த காற்று சுழற்சி அமையும் மூன்றாவது நான்காவது வாரத்தில் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி